பல ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரவேல் மக்களுக்கும் பிலஸ்தியர்களுக்கும் இடையே ஒரு பெரிய போர் நடந்தது. இரு படைகளும் மலைகளில் முகாமிட்டிருந்தன. நடுவில் ஒரு பள்ளத்தாக்கு, அங்கேதான் போர்க்களம் அமைந்திருந்தது. அந்த பிலிஸ்திய படையிலிருந்த ஒருவன் மட்டும் அனைவரையும் பயமுறுத்திக் கொண்டிருந்தான். அவன் பெயர் கோலியாத். அவன் உயரம் சுமார் பத்தடி, உடல் முழுவதும் இரும்பு கவசம் மற்றும் அவன் ஏந்திய ஈட்டி ஒரு பெரிய மரக்கட்டை போலிருந்தது. அவன் ஒவ்வொரு நாளும் முன்வந்து இவ்வாறு சவால் விடுத்தான். உங்கள் பக்கம் யாராவது ஒருவன் எனக்கெதிராக வரட்டும், அவனோடு நான் போரிடுகிறேன். இந்த போரில் நான் வென்றால் நீங்கள் அனைவரும் எங்களுக்கு சேவகர்கள். அதேவேளை இதில் நான் தோற்றுவிட்டால் நாங்கள் அனைவரும் உங்களுக்கு சேவகர்கள் என்றான். இந்த சவாலை கேட்டவுடன் இஸ்ரவேல் படையெல்லாம் நடுங்கியது. அவர்களது ராஜா சவுல் கூட அச்சத்தில் மூழ்கினார். அதே சமயம் பிலிஸ்திய படை இருந்த இடத்திலிருந்து சிறு தூரத்தில் பெத்லகேம் என்ற ஊர் இருந்தது. அந்த ஊரில் ஆடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் தாவீது. அவனுக்கு போர்க்கள அனுபவம் இல்லை, ஆயுதங்களே தெரியாது. ஆனால் அவனிடம் இருந்த ஒன்று தீவிரமான விசுவாசம். ஒரு நாள் தாவீதின் தந்தை அவனிடம், உன் அண்ணன்களுக்கு உணவுப் பொருட்களை எடுத்துச் சென்று கொடுத்துவிட்டு அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்த்து வா என்று சொன்னார். தாவீதும் உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு அவனின் அண்ணன்கள் இருக்கும் இடத்தை நோக்கி விரைந்தான். அவனின் அண்ணன்கள் இருந்த இடம் ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்தை அடைந்தவுடன் தாவீது கோலியாத்தின் சத்தத்தை கேட்டான். அவன் கடவுளையும் இஸ்ரவேல் படையையும் இழிவுபடுத்தி பேசிக் கொண்டிருந்தான். சுற்றிலும் வீரர்கள் அவன் பேசுவதைக் கேட்டு பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த தாவீதின் மனம் கோபம் கொண்டது. எதற்காக யாரும் அவனோடு போரிட தயங்குகிறீர்கள்? உங்களுக்கு என்ன பயம்? கடவுள் நம்மோடு இருக்கிறார், பயம் வேண்டாம், உங்களுக்காக நான் அவனோடு போரிடுகிறேன் என்றான். அவன் அண்ணன்களும் மற்ற வீரர்களும் தாவீதை கேலி செய்தார்கள். நீ ஒரு குட்டி பையன், செம்மறியாட்டுக்கிடாயை மட்டும் பார்த்துக்கொள், அது போதும், போர்க்களம் உனக்கானதல்ல, உடனே நீ வீட்டுக்கு செல் என்று அதட்டினார்கள். ஆனால் தாவீதின் துணிச்சலான வார்த்தைகள் அரசன் சவுலின் காதுகளுக்குச் சென்றது. சவுல் தாவீதை அழைத்து அவனிடம், நீ ஒரு சிறு பையன், அவனோ சிறுவயது முதல் பல போர்களைக் கண்ட மாபெரும் போர் வீரன், நீ எப்படி அவனோடு போரிடுவாய் என்றார். அதற்கு தாவீது, என் மந்தையை நான் பாதுகாக்கும் போது சிங்கமும் கரடியும் மற்ற கொடிய காட்டு விலங்குகளும் வருவதுண்டு. நான் அவற்றோடெல்லாம் போரிட்டு வென்றுள்ளேன். அதே போல கோலியாத்தையும் வெற்றி கொள்ள ஆண்டவர் என்னோடு இருந்து எனக்காக வென்று கொடுப்பார். இந்த நம்பிக்கை சவுலின் மனதை தொட்டது.
எனவே அவர் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு சொன்னார், சரி, செல், கடவுள் உன்னோடு இருப்பார். அவர் தனது கவசத்தையும் வாளையும் தாவீதுக்கு கொடுத்தார். ஆனால் அவை அவனுக்கு பெரியதாகவும் கனமாகவும் இருந்தது. தாவீது அவற்றை கழற்றி வைத்து விட்டான். அவன் கையில் மேய்ப்பனின் ஊன்றுகோலையும் சிறிய கவணையும் ஐந்து மென்மையான கற்களையும் ஓடையோரத்திலிருந்து எடுத்து வைத்துக் கொண்டான். அவன் கோலியாத்தை எதிர்கொள்ள அவனை நோக்கி விரைந்தான். கோலியாத் அவனை பார்த்ததும் வாய்விட்டு சிரித்தான். நீ என்ன குச்சியுடன் வருகிறாய்? என்னை என்ன நாய் என்று நினைத்தாயா? இன்று உன்னை வென்று உன் உடலை பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் உணவாக்குகிறேன் பார் என்றான். ஆனால் தாவீது, நீ வாள், ஈட்டி மற்றும் கவசத்தோடு வருகிறாய். ஆனால் நான் சகல வல்லவரின் பெயராலே அவர் துணை கொண்டு வருகிறேன். இன்று ஆண்டவர் உன்னை என் கையில் ஒப்படைப்பார். இதை உலகம் இன்று தெரிந்து கொள்ளும் என்று திடமாக சொன்னான். அவன் ஓடிக்கொண்டே கவணில் ஒரு கல்லை வைத்தான். அதை சுற்றிவிட்டு வேகமாக கோலியாத்தை நோக்கி பாய்ச்சினான். அந்த கல் நேராக கோலியாத்தின் நெற்றியில் பட்டது. அவன் தடுமாறி கீழே விழுந்தான். போர்க்களத்திலிருந்த வீரர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். ஏனென்றால் அந்த பெரிய போர்வீரன் ஒரு சிறுவனின் கையால் விழுந்தான். தாவீது ஓடிச் சென்று கோலியாத்தின் வாளை எடுத்து அவனை வெட்டி வீழ்த்தினான். இஸ்ரவேல் படை வீரர்கள் அனைவரும் மகிழ்ச்சியால் துள்ளினார்கள். பிலிஸ்தியர்கள் எல்லோரும் பயந்து போர்க்களத்தை விட்டு ஓடிவிட்டார்கள். ஒரு சாதாரண ஆடு மேய்க்கும் சிறுவன் கடவுளின் மீது கொண்ட விசுவாசத்தால் நம்பிக்கையுடன் ஒரு பெரும் போர்வீரனை வெற்றி கொண்டான். இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? வெற்றி ஆயுதங்களாலோ வெளிப்படையான வலிமையினாலோ கிடைப்பதல்ல. அது நம்பிக்கையும் ஆண்டவர் மேல் கொண்ட பக்தியினால் கிடைப்பது. நாம் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்கள், பயம், நோய், தோல்வி, ஏமாற்றம், எதிர்காலம் பற்றிய அச்சம், இவை அனைத்தும் சில சமயம் கோலியாத் போல பூதாகரமாக தோன்றலாம். ஆனால் தாவீது காட்டியது போல நாமும் விசுவாசத்துடன் ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொண்டு நிற்கும்போது ஆண்டவர் நமக்காக போராடுவார். சிறிய கல் கூட கடவுளின் கையில் பெரிய ஆயுதமாக மாறுகிறது. சிறியவர் கூட கடவுள் மீது கொண்ட விசுவாசத்தினால் மாபெரும் வீரனாக மாறுகிறான். அதனால் நினைவில் கொள்வோம், எவ்வளவு பெரிய கோலியாத்தாக இருந்தாலும் நம்முடைய தேவன் அவற்றையெல்லாம் விட மிக பெரியவர் என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தாவீது மற்றும் கோலியாத்தின் இந்த நிகழ்வு ஒரு வரலாறு மட்டுமல்ல, நம் வாழ்க்கைக்கும் இது பெரும் பாடமாக அமைகிறது. கடவுள் மீது முழு விசுவாசத்தோடு நிற்கும்போது நாம் எதிர்கொள்ளும் எந்த ஒரு பெரிய பிரச்சனைகளும் சவால்களும் மிக சுலபமாக தீர்ந்து விடுகிறது. எனவே ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை கொண்டு நம் வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம். நம் வாழ்வில் நாம் சந்திக்கும் எல்லா சவால்களையும் அவரின் துணை கொண்டு தவிடுபொடியாக்குவோம். மீண்டும் ஒரு விவிலிய தொடரில் சந்திப்போம்.